வணக்கம் நண்பர்களே, தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்றில் இணையும் நாகார்ஜுனா, இது பற்றிய விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்னால் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜெயிலர் படத்துக்கு பிறகு தாசிய ஞானவேல் டைரக்ஷனில் வேட்டையன் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இதனுடைய படப்பிடிப்பு முடியும் தருவாயில் இருக்கிறது. வேட்டையன் படம் இந்த வருடம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்ததாக தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்க உள்ளார். இந்த படத்தை வந்து லோகேஷ் இயக்க சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத் இசையமைப்பில் படத்தோட ஷூட்டிங் தொடங்கி இருக்கிறார்கள். மேலும் தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று தொடர்பான அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்து கண்டினியூஸா வந்து சோசியல் மீடியாவில் பரவி பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தில் சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் நடிக்க உள்ளதாக தெரிகிறது. இதனிடையே வந்து நடிகர் நாகார்ஜுனா தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தில் முக்கியமான கேரக்டரில் நடிக்க இருக்கிறார். இது தொடர்பான அறிவிப்பு நாளை அல்லது மிக விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் படத்தோட டீ டீசர் வந்து டைட்டில் டீசர் வந்து வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாளை திங்கட்கிழமை வெளியாக உள்ளதாக சன் பிக்சர்ஸ் வந்து ஏற்கனவே அபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. டீசர் வெளியானவுடன் தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தில் நடிக்க இருக்கும் நடிகர் நடிகைகள் குறித்த அறி அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து வெளியிடுவார்கள் என ரசிகர்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.